Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இயேசு கிறிஸ்துவின் சிலைகள் வெளிநாடுகளில் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. அவற்றுள் பல வரலாற்று சிறப்பு மிக்கவையாக கருதப்படுகின்றன. ரியோவில் உள்ள இயேசு சிலையை விட உயரமான சிலை ஒன்றை அமைக்க வேண்டும் என்று அனைவரும் முடிவு செய்தனர். அதன்படி தெற்கு பிரேசிலில் உள்ள என்கான்டோ என்ற சிறிய நகரத்தில் மிக உயரமான இயேசு சிலை ஒன்றை கட்டி முடித்தார்கள். இந்த சிலைக்கு பாதுகாவலர் கிறிஸ்து என்று பொருள்படும் வகையில் கிரைஸ்ட் the protector என்று பெயரிட்டார்கள். இந்த சிலையினை பற்றி சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பரவசம் அடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். தென் அமெரிக்க நாடான பிரேசிலின் ரியோடி ஜெனிரோ நகரில் நூற்று இருபத்தைந்து அடி உயர ரெடீமர் இயேசு சிலை அங்குள்ள கொர்காவட்டோ மலை மீது அமைக்கப்பட்டுள்ளது. இச்சிலை ரியோ நகரம் மற்றும் பிரேசில் நாட்டின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டுக்குள் கட்டப்பட்டதாகும். இச்சிலையை காண ஆண்டுதோறும் ஏராளமான மக்கள் வந்து பார்த்து மகிழ்கின்றனர். இந்த நிலையில் ரியோவில் உள்ள இயேசு சிலையை விட உயரமான சிலையை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. தெற்கு பிரேசிலில் உள்ள என்கான்டோ என்னும் சிறிய நகரத்தில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் மிக உயரமான இயேசு சிலை கட்டி முடிக்கப்பட்டது. இந்த சிலையானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிறைவடைந்தது. கிரைஸ்ட் இயேசு சிலை கிரைஸ்ட் the protector என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இயேசு சிலையின் உயரம் நூற்று நாற்பத்தி ஓரு அடியாகும். மலை மீது உள்ள இந்த சிலையானது உலோக கட்டமைப்பின் மீது கான்கிரீட் மூலம் கட்டப்பட்டுள்ளது. சிலைக்கு நிதியுதவி செய்த சங்கத்தின் துணைத் தலைவர் ராபின்சன் சோன்சாட்டி என்பவர் இதை பற்றி கூறும்போது, இதுவே உலகின் மிகப்பெரிய இயேசு சிலை என்று கூறினார். கிரைஸ்ட் the king மற்றும் ரியோடி ஜெனிரோவில் உள்ள கிரைஸ்ட் த ரெடீமர் சிலையை விட இந்த சிலை மிகவும் உயரமானது. ஒரு கையிலிருந்து மற்றொரு கையை நீட்டி இந்த சிலை முப்பத்தி ஆறு மீட்டர் அகலம் கொண்டதாக அமைந்துள்ளது. இதை இயேசு சிலையின் நெஞ்சு பகுதியை பார்க்கும்பொழுது இதில் இதய வடிவ ஜன்னல் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலிருந்து மொத்த நகரத்தையும் ஒருவரால் பார்க்க முடியும். வியூ பாயிண்ட் மார்பு பகுதியில்தான் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் மதிப்பு கொண்டது. இதன் உருவாக்கத்திற்கு ஏராளமான தனிநபர்கள், பல நிறுவனங்கள் நன்கொடை வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். நாற்பது டன் எடை கொண்ட இந்த சிலையின் தலைப்பகுதியை கட்டி முடிப்பதற்கு மூன்று மாதங்கள் ஆனதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிலையை அமைத்தவர் ஒரு பாதிரியார்.
ஆனால் இந்த சிலையை உருவாக்கும் யோசனை நகரின் மேயரான அன்ட்ரோல்டா சோன்செட்டி என்பவர் மூலம் உருவானது. இந்த சிலையை உருவாக்க முக்கியமாக காரணம் ஆன்மீக நம்பிக்கையை அதிகரிப்பதும் சுற்றுலா பயணிகளின் வரவை அதிகரிப்பதும் ஆகும். உலகின் மிகப்பெரிய மதங்களுள் ஒன்றாக கிறிஸ்தவ மதம் இருந்து வருகிறது. உலகம் முழுவதும் பக்தியுள்ள விசுவாசிகளை கொண்டிருக்கிறது. மேலும் பல்வேறு இயேசு சிலைகள் இயற்கையாகவே உலகின் எல்லா மூலையிலும் அமைந்திருக்கிறது. அவற்றில் ரியோடிஜெனிரோவின் கிறிஸ்து, மனடோவில் உள்ள இயேசுவின் சிலை, உங் டவுனில் உள்ள இயேசு சிலை உட்பட பத்து இயேசு சிலைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. பழங்காலம் முதலே சிலைகள் அமைக்கும் வழக்கம் நம் நாட்டில் நடைமுறையில் இருந்து வருகிறது. விண்ணை தொடும் அளவு மிக கம்பீரமாக உயர்ந்து நிற்கும் வகையிலான சிலை கட்டுமானம் நகரங்களின் வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சம்பந்தப்பட்ட நபர்களின் நினைவை சுமந்து நிற்கும் சிலைகள் அவர்களின் வாழ்வியல் வரலாற்றுடன் தொடர்புடைய சம்பவங்களை, அம்சங்களை அடையாளப்படுத்தி பலவிதமாகவும் சுற்றுலா தலமாகவும் அமைந்து உலகத்தின் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. அந்த வகையில் இந்த சிலையானது உலகத்திலேயே மிகப்பெரிய இயேசு சிலை என்று குறிப்பிடப்படுவது கிறிஸ்துவர்களுக்கு மிகவும் பெருமை கொள்ளும்படி அமைந்திருக்கிறது என்பதை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.